அதிமுகவில் முகவரி விலாசம் பெற்றவர்கள் எல்லாம் அதிமுகவை கைவிடும்போதெல்லாம் அதிமுக தொண்டர்களும் தமிழக மக்களும் தங்களது இதயங்களில் சுமந்து அதிமுகவிற்கு வெற்றியை பரிசாக தந்துள்ளதாக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udayakumar video வெளியிட்டுள்ளார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்திராத வீர தழும்புகள், பெற்றிடாத வீர தழும்புகளே இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்திராத சவால்களும் இல்லை, சோதனைகளும் இல்லை, துன்பங்களும் இல்லை, துயரங்களும் இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் வாழ்வு பெற்றவர்கள் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைவிட்ட போதும் தமிழ்நாட்டு மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு பொழுதும் கைவிடவில்லை. அதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய தீர்ப்பு, அதுதான் ஆண்டவன் தீர்ப்பு என்று சொல்லி நம்பிக்கைதான் நமக்கு எதிர்காலம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் வளர்ந்தவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைவிட்ட போதெல்லாம் ஆண்டவனும் மக்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைவிடவில்லை என்பதுதான் 54 ஆண்டு கால அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாறு. ஆகவே கழக புரட்சி தலைவர் அம்மா பேரவை தொண்டர்களே, நாம் இன்றைக்கு 42வது வார இந்த திண்ணை பிரச்சாரத்திலே நம்பிக்கையோடு களம் செல்வோம். நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஆகவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் முகவரி பெற்றவர்கள், விலாசம் பெற்றவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் முகவரி பெற்றவர்கள், விலாசம் பெற்றவர்கள், அதிகாரம் பெற்றவர்கள், அங்கீகாரம் பெற்றவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைவிடுகிற போது தமிழ்நாட்டு மக்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் புரட்சித் தலைவருடைய இயக்கத்தை, அம்மாவின் இயக்கத்தை தங்கள் இதயங்களிலே சுமந்து வெற்றி சிம்மாசனத்தில் அமர்த்தியிருக்கிறார்கள் என்பதை அந்த 50 ஆண்டு கால வரலாறு தெரிந்தவர்களுக்கு, புரிந்தவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் நம் கண் முன்னால் நிற்பது இந்த மன்னர் ஆட்சிக்கு முடிவுரை எழுதுவதும் மக்கள் ஆட்சிக்கு மகுடம் சூட்டவும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வழி நின்று நாம் வெற்றி வாகை சூடுவோம். நன்றி, வணக்கம்.